செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்க எல்லாருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். நவராத்திரியின் நான்காம் நாள். இந்த நான்காம் நாள்ல எந்த தெய்வ ரூபத்துல அம்பாள் இருப்பாங்க, அதே நேரம் என்ன அலங்காரம், என்ன பிரசாதம், என்ன மந்திரம் சொல்லி வழிபடணும், அதைத்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். சீதேவி பிராட்டி மகாலட்சுமின்ற திருநாமத்துடன் திருமாலை மணந்து மகாவிஷ்ணு சமேத மகாலட்சுமி ஆனார். அலைக்கடல்ல இருந்து பிறந்த தாயார் ஆதலால் அலைமகள்னு போற்றப்படுகிறாள். நவராத்திரியின் நான்காவது நாளில் மலைமகளை வழிபட்டு முடிந்து மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கிறோம். இந்த நான்காம் நாள்ல அம்பிகையை மகாலட்சுமி வடிவத்திலே நாம் வழிபட வேண்டும். ஆனா வடக்கு பகுதியில இந்த தாய்க்கு குஷ்மாண்டா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதாவது நான்காவது நாள்ல இந்த தெய்வத்தோட வடிவம் குஷ்மாண்டா அப்படிங்கிற உருவத்துல அவங்க வழிபடுறாங்க. குஷ் அண்டா அப்படிங்கிற பேரின் பொருள் எப்படி சொல்றாங்கன்னா, கூனா கொஞ்சம், உஷ்மானா சூடு, அண்டானா அண்ட முட்டை. அதாவது அன்னை தேவி தன்னோட சிறிய மற்றும் லேசான தெய்வீக புன்னகையால் அண்டா என்ற முட்டையின் வடிவத்தில் முழு பிரபஞ்சத்தையும் உருவாக்கினார். எனவே மா துர்கா கூஷ்மாண்டா அப்படின்னு அழைக்கப்படுறார் அப்படின்னு சொல்றாங்க. அவள் பிரபஞ்சத்தின் படைப்பாளராக கருதப்படுகிறாள். சூரியனிலிருந்து வரும் கதிர்கள் போல அவளது ஒளி எல்லா திசைகளும் பரவும் வரை பிரபஞ்சம் ஒரு வெற்றிடமாக இருந்தது, இருள் நிறைஞ்சு இருந்தது. பெரும்பாலும் அவள் 8 அல்லது 10 கைகளை உடையவளாக சித்தரிக்கப்படுறா. அவளோட கையில ஆயுதங்கள், மினுமினுப்பு, ருத்ராட்சம் இதையெல்லாம் பிடிச்சுக்கிட்டு சிங்கத்துல மீது சவாரி செய்யறா. இது வடக்கு பக்கத்துல உள்ள ஒரு தெய்வத்தோட குறிப்பு. நம்ம இவங்களை மகாலட்சுமி ரூபத்துல வழிபடுறோம். நவராத்திரியின் நான்காம் நாள் வழிபாடு என்பது மகாலட்சுமியை வழிபட துவங்குவதன் முதல் நாள். மகாலட்சுமினாலே அனைவருக்கும் பிடித்தமான தெய்வம். மகாலட்சுமியானவள் திருமகள், அலைமகள் என பல நாமங்களில் அழைக்கப்படுகிறாள். நவராத்திரியில் நாம் வழிபடக்கூடிய மகாலட்சுமி என்ற அலைமகள் பாற்கடலிலிருந்து தோன்றியவள். பொதுவா மனிதர்களுக்கு நரை, திரை, மூப்பு, பிணின்னு இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா தேவர்களுக்கு இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லப்படுது. இருந்தாலும் முற்காலத்துல அவங்களுக்கு நரை, திரை, மூப்பு, பிணிலாம் இருந்துச்சாம். இதனால ரொம்ப அவதியடைந்த தேவர்கள் இதுல இருந்து விடுபட பிரம்ம தேவர்கிட்ட வழி கேட்டாங்களாம்.
ஆனா பிரம்மதேவரோ, நானே திரை என்ற நிலைக்கு வந்துவிட்டேன். ஏடுகளை பக்கத்தில் வைத்து பார்த்தால் தெரிவதில்லை, கொஞ்சம் தள்ளி வச்சாதான் தெரியுது. இதனால இதற்கு நாராயண் கிட்டே ஒரு உபாயம் கேட்போம் அப்படின்னு சொன்னாராம். விஷயம் கேட்டறிந்த நாராயணன், நான் பள்ளி கொண்டுள்ள பாற்கடலில் அமிர்தம் இருக்கு, அதை உட்கொண்டால் நரை திரை மூப்பு பிணி அப்படின்னு எதுவுமே பக்கத்திலே வராது அப்படின்னு சொன்னாராம். இதனால பாற்கடலை கடைய முடிவு செய்யப்பட்டது. பாற்கடலை கடைந்த நிகழ்வு என்பது பல கிளை கதைகளை உடையது. விஷ்ணு புராணத்துல இதை பத்தின நிறைய கதை சொல்லப்படுது. இந்த கதை இப்படி வருது. மேருகிரி மலையை மத்தாக மாற்றி வாசுகி பாம்பினை கயிறாக கொண்டு பாற்கடலை கடைய முடிவு செஞ்சாங்க. பாற்கடலை கடைய மேருகிரி மலையை தாங்கி பிடிக்க மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்தாரு. மலையை தனது முதுகில் தாங்கி பாற்கடலை கடைய துணை புரிஞ்சாரு. அசுரர்களின் துணையுடன் பாற்கடலை கடைந்தனர். வாசுகி பாம்பின் தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் பிடித்து கொண்டு கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பாற்கடலை கடைந்தனர். இதனால வலி தாங்காமல் விஷத்தை உமிழ்ந்தது பாம்பு. பாம்பின் விஷம் ஒரு புறமும் பாற்கடலிருந்து முதலில் வெளிப்பட்ட ஆழகால விஷமும் இணைந்து தேவர்களை துரத்தியது. அனைவரும் ஓடிச் சென்று கைலாசத்தில் தஞ்சம் புகுந்து சிவபெருமானிடம் விஷயத்தை சொல்லி முறையிட்டனர். அதோட பாற்கடலிலிருந்து தோன்றும் முதல் பொருள் உங்களுக்குத்தான் என்றனர். இதை கேட்டு சிரித்தபடியே தனது அருகில் திருநீற்று பெட்டியுடன் நின்று கொண்டிருந்த தனது பிம்பமான சுந்தரமூர்த்தி நாயனாரிடம், சுந்தரா, அவ்விடத்தை இவ்விடத்தே கொண்டு வா என்று சொன்னார். சுந்தரரும் சிவபெருமான் சொன்னபடியே சென்று விஷத்தை சிறிய நெல்லிக்காய் அளவு திரட்டி கொண்டு வந்து விட்டார். அதை வாங்கி அப்படியே வாயில் போட்டார் ஈசன். அந்த விஷத்தை விழுங்கினால் உள்ளே உள்ள உயிர்கள் இறந்துவிடும், வெளியே உமிழ்ந்தால் வெளியே உள்ள உயிர்கள் இறந்துவிடும். அதனால விழுங்கவும் இல்லாமல் உமிழவும் செய்யாமல் தனது கண்டத்தில் நிறுத்தினார் சிவபெருமான். அதனால்தான் சிவனுக்கு நீலகண்டன் என்ற திருநாமமும் உண்டாயிற்று. இப்போது தேவர்களை பார்த்து, இனி எந்த பயமும் இல்லை, சென்று பாற்கடலை கடையுங்கள்னு சொன்னார். அவர்களும் கடைகிறார்கள். இப்போது ஒவ்வொரு பொருளாக வெளியே வருது. சிந்தாமணி, சூடாமணி, கௌத்துவமணி, மூதேவி, ஸ்ரீதேவி, அகலிகை, காமதேனு, கற்பக மரம்னு ஒவ்வொன்றா கிடைக்குது. பாற்கடலிலிருந்து வந்த பொருட்களை ஆளுக்கு ஒன்றாக எடுத்துக்கொண்டனர். பாற்கடலிலிருந்து வந்த ஸ்ரீதேவியை பெருமாள் ஆட்கொண்டார். ஸ்ரீதேவி பிராட்டி மகாலட்சுமின்ற திருநாமத்தோட திருமாலை மணந்து மகாவிஷ்ணு சமேத மகாலட்சுமி ஆனார். அலைக்கடலில் இருந்து பிறந்த தாயார் அப்படிங்கிறதுனால அலைமகள்னு அவளை கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
நவராத்திரி நான்காவது நாளில் மலைமகளை வழிபட்டு முடிந்து மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கிறோம். இந்த நான்காம் நாளில் அம்பிகையை மகாலட்சுமி வடிவத்திலே நாம் வழிபட வேண்டும். இந்த நான்காம் நாளில் நாம் இடக்கூடிய கோலம் படிக்கட்டு வகையிலான கோலம். அதாவது மஞ்சள் அரிசி கலந்த அக்ஷதை அரிசியை கொண்டு படிக்கட்டுகள் வடிவில் கோலமிட வேண்டும். சரி, என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்? ஜாதி மல்லி மலர்களால் மகாலட்சுமி அர்ச்சனை செய்ய வேண்டும். இலை வகையில் கதிர்பச்சை என்கிற செடியின் இதழால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பழ வகையில கொய்யாப்பழமும் சாதம் வகையில கதம்ப சாதமும் வச்சு அம்பால வழிபடணும். தானிய வகையில பட்டாணி சுண்டல் படைத்து வழிபடணும். இன்னைக்கு நாம என்ன பாட்டு பாடணும் அப்படின்னா பைரவி ராகத்தை கொண்டு எந்த பாடலும் பாடலாம். அம்பாளுக்குரிய நிறம் கருநீல நிறம். மேலே சொன்ன இந்த முறையில விரதம் இருந்து அம்பாளை வழிபட்டால் கடன் தொல்லை தீரும். கடன் என்றால் பிறரிடம் நாம் வாங்கிய கடன் மட்டுமல்ல, பிறவிக் கடனால் ஏற்படும் தொல்லைகள், இன்னல்கள் போன்றவைகளும் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற முடியும். பிறவி கடன், பிறரிடமிருந்து வாங்கிய கடன் என இரண்டையும் போக்குபவளாக மகாலட்சுமி இருக்காங்க. நவராத்திரியோட நான்காம் நாள்ல மந்திரம் அப்படின்னு என்ன சொல்லணும்னா, மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை பாராயணம் செய்து வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்ன்றது ஐதீகம். அதனால அந்த நாள்ல மகாலட்சுமியை போற்றி துதிக்கிற மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை பாராயணம் செஞ்சு நீங்க மகாலட்சுமியோட பரிபூர்ண அருளை பெறணும்னு நாங்க பிரார்த்திக்கிறோம். இந்த பதிவு இத்தோட முடியுது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க உங்களோட நண்பர்கள்ட்ட பகிருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.